உத்தரப்பிரதேசத்தோட அதிகமா கொடுத்திருக்கோம். ஆனா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ஏன் கொடுக்க முடியலன்னா சில விதிமுறை மீறல்கள் இருக்கிறது, சில சந்தேகங்கள் இருக்கிறது, கணக்குல சந்தேகம் இருக்கு. அந்த கணக்கு சந்தேகத்தை நாங்க சரி செய்த பின்பு கொடுக்கிறோம். ஆனா நரேகா திட்டத்தை வரைக்கும் கொடுக்கறதுக்குள்ள வட்டியோட கொடுக்க முடியும். ஆக ஒரு முறைகேடுன்னு தெரிஞ்சா கூட அந்த கணக்கு பார்க்க கூடாதுன்னு சொன்னா எப்படி? மரியாதைக்குரிய எம்ஜிஆர் காலத்துல இருந்து திமுகவுக்கு கணக்குன்னு கேட்டாலே கோவம் வந்துரும். கணக்குன்னு உடனே இவங்க பிணக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக ஒரு சரி செய்த அப்புறம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. ஆக நீங்க ஊழல் செய்து கொண்டே இருப்பீங்க. கொடுத்த பணம் சரியாக பெண் தொழிலாளர்கள் உட்பட அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா? இன்னைக்கு பிரதமர், இன்னைக்கு முதலமைச்சர் வெயில்ல வேகாம வேலை செஞ்சவங்களுக்கு சரியா பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இல்ல, போதிய அளவுக்கு நிதி கொடுக்கப்பட்டு விட்டது. குறிப்பிட்ட நிதி ஏன் கொடுக்கப்படவில்லை என்றால் அதில் விதிமுறை மீறல்கள் இருக்கிறதா என்று சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஊழலே நடக்கலன்னு சொல்லுங்க, நிதி இல்லையா, மனது இல்லையா அப்படின்னு முதல்வர் கேட்கிறார். ஊழல் இல்லையான்னு முத பதில் சொல்லுங்க. ஆக எல்லாமே மக்களின் வரிப்பணம் தான். அதிகாரிகளும் மற்றவர்களும் சுருட்டுவதற்கு மக்கள் வரி பணம் இல்லை. இன்னொன்று, இங்க பனையூர்ல நின்று பேசி கொண்டு இருக்கிறோம். தம்பி விஜயும் வீடும் பனையூர்ல தான் இருக்கு. சாலி கிராமத்துல சின்ன பையனா எங்க வீட்டுக்கிட்ட இருந்தவரு. அப்புறம் கிராம சாலி கிராமத்துல இருந்து பனையூருக்கு வந்திருக்கிறாரு. ஆக வாழ்க்கை விரிவடைய விரிவடைய விஜய்க்கு சாலி கிராமத்தில் இருந்து பனையூர் தேவைப்படுகிறது. அதே மாதிரிதான் விமான நிலையத்துல பயணிகள் அதிகரிக்க அதிகரிக்க வசதிகள் அதிகமாகும் பொழுது மீனம்பாக்கத்தில் இருந்து பரந்தூர் தேவைப்படுது. பரந்தூரை யார் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா மாநில அரசு செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஆக உங்களுக்கு பனையூர் தேவைப்படும் பொழுது மக்களுக்கு பரந்தூர் தேவைப்படக்கூடாதுன்னா எப்படி? தவெக திமுக வேணா எதுகை மோனைக்கு சரியா இருக்கலாம், ஆனா எதிரில நீங்க இல்லையேப்பா. என்ன எதிரில களத்திலேயே இல்லையே. நீங்க என்ன சினிமா துறையில மாதிரியே தானே இருக்கிறீங்க. கால் ஷீட் கொடுத்து தானேப்பா நீங்க அரசியல் வேலைக்கே வரீங்க. சினிமால கால் ஷீட் கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு அரசியல் வேலைக்கு கால் ஷீட் கொடுக்குறீங்க. குறிப்பிட்ட நேரம் அதை முடித்து விட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு. ஆக கால் ஷீட் படி மக்களுக்கு சேவை செய்தா எப்படிப்பா நீங்க ரெண்டாவது நீங்க வந்து திமுகவும் நாங்களும் தான் போட்டின்னு சொல்றீங்க. நாங்களும் தான் போட்டி. திமுகவுக்கு எதிராக நாங்க இவ்வளவு பணியை ஆற்றி கொண்டு இருக்கிறோம். மரியாதைக்குரிய மோடிஜி அவரல, என்னஜி மோடிஜி தமிழ்நாடு மேல அக்கறை இல்லையாஜின்னு கேக்குறீங்க. இது மிக தவறு. கரோனா போன்ற காலத்துல தமிழ்நாட்டு உட்பட எல்லாவற்றையும் காப்பாற்றியார் மோடிஜி. விஜய் தம்பி இப்படி பேசுறது தம்பிஜி, விஜிஜி, தப்புஜி அப்படின்னு வேணா நான் சொல்லலாம்.